உலகளாவிய கத்தோலிக்க திருஅவையினுடைய திருத்தந்தை அவர்கள் இறையடி சேர்ந்த நினைவு வைபவத்திலே நாங்கள் இங்கு கூடியிருக்கின்றோம். உண்மையில் திருத்தந்தை அவர்களை நினைக்கும் போது ஒரு மாற்றத்துக்கான வித்துக்களை எங்கள் மத்தியிலே விதைத்து சென்றவர் என்றே கூற முடியும். குறிப்பாக கத்தோலிக்க திரு அவைக்குள்ளும் சமூகத்திற்குள்ளும் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, புறந்தள்ளப்பட்ட மக்களுக்காக அவர் மிகப்பெரிய குரலற்றவர்களின் குரலாக விளங்கினார். யாரெல்லாம் எதையெல்லாம் பேசா பொருளாக நாங்கள் புறந்தள்ளி நிற்கிறோமோ அதையெல்லாம் பேசக்கூடிய வல்லமையை கொண்டவராக அவர் இருந்தார். உண்மையில் நாங்கள் அனைவரும் போற்றி நிற்கின்ற அந்த விடுதலை இறையியல், லிபரல் தியாலஜி என்று சொல்லப்படுகின்ற அந்த புத்தாக்க பார்வையை மிகச்சரியாக பொருத்தமாக மக்கள் மத்தியில் விதைத்தவராக திருத்தந்தை அவர்களை பார்க்கலாம். அவர் வாழ்ந்த காலம், அவர் பிறந்த இடம் அனைத்துமே ஏற்கனவே துணைவேந்தர் அவர்கள் குறிப்பிட்டது போல ஒரு புறந்தள்ளப்பட்ட சமூகத்திலிருந்து அல்லது ஒடுக்கப்படும் சமூகத்திலிருந்து ஒரு குரலாக உயர்ந்து வந்தவராக, அந்த ஒவ்வொரு படிநிலையாக அவர் தன்னை வளர்த்து கொண்டவராக அவர் இருக்கிறார். அவருடைய வாழ்வும் வரலாறும் எங்களுக்கு பல செய்திகளை சொல்லிச் செல்கின்றன. எப்படி ஒரு மதம், எப்படி ஒரு மதத்தினுடைய வழிகாட்டி இருக்க வேண்டும் என்பதை அவர் தன்னுடைய வாழ்நாளில் அவர் எங்களுக்கு காட்டிச் சென்றிருக்கின்றார். அவர் தனியே கத்தோலிக்க திருஅவையினுடைய திருத்தந்தையாக மாத்திரமல்லாமல் உலகத்திலே மானுட நேயத்தை நேசிக்கக்கூடிய அனைத்து மக்களினதும் ஒரு வழிகாட்டியாக, போற்ற தகுந்த ஒரு பெரு ஆளுமையாக அவர் இருந்து வந்திருக்கிறார். இன்றைய நாளில் அவருடைய அந்த இறை திருவடி சேர்ந்த அந்த தன்மையை நாங்களும் மனதில் இருத்தி தொடர்ந்து வரக்கூடிய திருத்தந்தையர்கள் நிச்சயமாக அவருடைய பாதையை பின்பற்றி எங்களுக்கு வழிகாட்டி செல்வார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த நினைவு கூறலை நாங்கள் மேற்கொள்கின்றோம். நன்றி.